அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை. மற்றவர்களின் சுமையை தணிப்பதற்காக நீங்கள் துன்புற வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை, மாறாக எல்லாரும் சம நிலையில் இருக்க வேண்டும் என்றே சொல்கிறோம் என்று புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை பார்த்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். எருசலேம் திருச்சபையிலே துன்பப்படுகிற மக்களுக்கு நீங்கள் உதவி செய்து அதன் வழியாக நீங்கள் துன்பப்பட வேண்டும், நீங்கள் வேதனைப்பட வேண்டும் என்று நாங்கள் இதை சொல்லவில்லை. மாறாக இறை மக்கள் அனைவரும் சம நிலையில் வாழ வேண்டும், இறை மக்கள் அனைவரும் சமமான நிலையில் இருக்க வேண்டும் என்ற கருத்தில்தான் நாங்கள் இறை மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்கிறோம் என்று புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை பார்த்து இந்த இறை வார்த்தைகளை சொல்லுகிறார். இறை மக்கள் அனைவரும் சமநிலையில் வாழ வேண்டும். இறை மக்களில் ஒருவருக்கு அதிகமாகவோ அல்லது ஒருவருக்கு குறைவாகவோ இருக்கக்கூடாது. இறை மக்களில் அதிக ஆசீர் பெற்ற மக்கள் குறைவாக ஆசீர் உள்ள மக்களோடு அதை பகிர்ந்து வாழ வேண்டும். இறை மக்கள் அனைவரும் சமமான நிலையில் சமநிலையில் வாழ வேண்டும் என்ற ஒரு அழகான உண்மையை, அழகான சத்தியத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். தொடக்க கால திருச்சபையின் இறை மக்கள் எவ்வாறு தங்கள் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து வாழ்ந்தார்களோ அதே போல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, துன்பப்படுகிற இறை மக்களுக்கு நீங்கள் உதவி செய்து கடவுளின் பிள்ளைகளாக மறு கிறிஸ்துவாக வாழுங்கள் என்று சொல்லி புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லா மக்களும் சமநிலையில் வாழ வேண்டும் என்ற கம்யூனிச நாடுகளின் தத்துவம் இந்த இறை வார்த்தைகளின் அடிப்படையில் அமைந்திருப்பதை நாம் நன்றாக பார்க்க முடியும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவருமே கிறிஸ்துவின் உடலின் உறுப்புகளாய் இருப்பதால் கிறிஸ்துவின் உடலின் ஒரு உறுப்பு பாதிக்கப்படும் போது கிறிஸ்துவின் உடலின் மற்ற உறுப்புகள் அதற்கு உறுதுணையாக ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அழகான கருத்தில் தான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளை சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறை மக்கள் நம்மை தேடி வந்து நம்மிடம் உதவி கேட்டு நாம் அவர்களுக்கு உதவி செய்வதை விட தேவையில் வாடுகிற இறை மக்களை நாமே தேடி சென்று நாம் உதவி செய்யும் போது அதுதான் சால சிறந்தது, அதுதான் கடவுளுக்கு ஏற்புடையது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு கொடுத்த ஆசிரை வறுமையில் வாடுகிற இறை மக்களோடு பகிர்ந்து வாழ்வோம். இந்த அறப்பணியை நாம் மிகுந்த ஆர்வத்தோடும் மிகுந்த மகிழ்ச்சியோடும் செய்யும் போது இந்த அறப்பணியானது கடவுளுக்கு உகந்ததாயிருப்பதால் கடவுள் இம்மையிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இறை மக்கள் அனைவரும் சமநிலையில் வாழ்வதே உம்முடைய விருப்பம், உம்முடைய சித்தம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் எங்கள் உடைமைகளை தேவையில் வாடுகிற இறை மக்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த உலகில் உமக்கு உகந்த ஒளியின் பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து இவர்கள் இன்றைய தேவைகளை நிறைவாக சந்தித்து இவர்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.